சித்தப்பா தலைவர் படத்துக்கு போனோம். ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தா கொடுங்க.
என்ன கேட்ட?
ஐநூறு ரூபா. அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
நானே பால் கணக்கு எலக்ட்ரிக் பில்லு கட்ட முடியாம தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு சினிமா கேக்குதா? நீ குடும்பம் நடத்தி பாடுறா, அப்ப தாண்டா ஒரு குடும்பத்துல எவ்வளவு செலவாகுங்கிறது உனக்கு தெரியும்.
நீயும் ஃப்ரெண்டு கூட சினிமாக்கு போய் பாடுற, அப்பதான் எவ்வளவு செலவாகுது உனக்கும் தெரியும்.
என்னது?
சாரி சித்தப்பா, காலைல பல்லு வளர்க்கல தான் வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சு.
மிதில, நில்லு. எங்க போயிட்டே இருக்க?
வேலைக்கு போறேன்.
வேலைக்கா? என்ன நீ புதுசா வேலைக்கெல்லாம் போறேங்கற?
சினிமா போறேன். எங்க அப்பா காசு கேட்டேன், கொடுக்க மாட்டேன்னு திட்டான். நாலு காசு சம்பாதிக்க எனக்கு வக்கில்லையா, உன் கூட சேர்ந்து சேர்ந்து கெட்டு போறான். இனிமேல் காசு கேட்டா காலை உடைச்சு காலை வேலை திணிச்சுருவானா.
பெரியவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. உடனே நீ வேலைக்கு போயிடணுமா? வேலை செய்யறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அதுவும் இந்த வெயில நீ வேலை செஞ்சா ரொம்ப கருத்து போயிடுவ.
ரஞ்சிதம், நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே வேலைக்கு போக மாட்டேன், என்ன மன்னிச்சிரு.
பரவாயில்ல பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு? நான் என் கடமையை தானே செஞ்சேன். சரி வா போலாம்.